Batticaloa பாடும்மீன் சமரின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வெற்றி கிண்ணத்தை வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலை கைப்பற்றியது. மட்டக்களப்பு பாடும்மீன் சமர் என்று அழைக்கப்படும் மாபெரும் மகளிர் கிரிக்கெட் சுற்றுப் போட்டி இன்று சனிக்கிழமை மட்டக்களப்பு வெபர் மைதானத்தில் இடம்பெற்றது. வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலைக்கும் சிசிலியா பெண்கள் தேசிய பாடசாலைக்கும் இடையில் பதினோராவது வருடமாக மாபெரும் கிரிக்கெட் சுற்றுப் போட்டியாக இது இடம்பெற்றது. இருபது ஓவர்களை கொண்ட இந்த சுற்றுப் போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற சிசிலியா பெண்கள் தேசிய பாடசாலை முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்ததுடன் வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலை களத்தடுப்பை மேற்கொண்டது. வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலை சிசிலியா பெண்கள் தேசிய பாடசாலையை வீழ்த்தி வெற்றி கிண்ணத்தை தனதாக்கியது. இந்நிகழ்வுக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் சுஜாதா குலேந்திரகுமார் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி கிண்ணங்களை வழங்கி வைத்தார்.
தற்போது நீட்டிக்கப்பட இருக்கின்றது. இதற்கான சந்தங்களை வழங்கி வைக்குமாறு நாங்கள் அண்ணாமலை சார்பாக இந்த வெற்றி கிண்ணத்தை சுட்டித்துக் கொண்டிருந்த எமது வின்சென்ட் பாடசாலை கிரிக்கெட் அணியினருக்கு எமது இவர்களுக்கான.